அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
திருச்சியை திரளடிக்க இருந்த நீங்கள் இப்பொழுது அதிரையே திரளடித்து விட்டீர்கள்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
இந்த கூட்டத்தை தாங்கள் இங்கு அதிராம்பட்டினத்திலிருந்து எத்தனை பேருந்துகளிலும் எத்தனை வேன்களிலும் தாங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள்?
அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வேன், மூணு பஸ்ஸு, இதெல்லாம இண்டிவிஜுவலா வரக்கூடிய வாகனங்கள் எங்களுக்கு எண்ணிக்கை தெரியல. அந்த அளவுக்கு மக்களா வந்து நாங்கள் டீசல் தர்றோம்னு சொல்லியும் வானா, எங்களுடைய பங்களிப்பிலே எங்களுடைய பொருளாதாரத்தில் நாங்களே வருவோம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு காருக்கு மேல வந்த தகவல், அதுக்கு மேலையும் இருக்கலாம். நாங்க எந்த அளவுக்கு நாங்க எதிர்பார்த்தோமோ நாங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்தோமோ அதை விட அதிகமாகத்தான் மக்களுடைய எழுச்சி இங்கே தெரிகிறது. இதனுடைய வெளிப்பாடு என்னண்டாக்கா, அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நிச்சயமாக இந்த சிறை நிரப்புகின்ற போராட்டத்தின் மூலியமாக, சிறை செல்லும் போராட்டத்தின் மூலியமாக வட முப்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே ஜெயலலிதா அவர்கள் இந்த தனியிட ஒதுக்கீட்டை உயர்த்தி சட்டமாக்குவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இங்கிருந்து கிளம்புகிறோம்.
இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று அதிரை நியூஸ் சார்பாக வாழ்த்துக்களுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிக்க மகிழ்ச்சி. அஸ்ஸலாமு அலைக்கும்.